தமிழுக்கு முதல் வணக்கம். மாமதுரையர் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற. ஆக்சுவலாக ஃபாதர் தான் இதை எடுத்து கொடுத்தாரு அன்னைக்கு, ஒரு தீர்க்கதரிசி போல. நமக்கு ஏன் யோகா வேணும் அப்படின்ற ஒரு கேள்வி பொதுவாக மக்களிடையே நிறைய பேருக்கு ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி யோகா அப்படின்னாக்கா நினச்சிட்டு இருக்காங்க. நான் நிறைய பேர்கிட்ட கேட்பேன், ஏங்க இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறீங்க, யோகா ஏன் நீங்கள் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன். சார், இந்த காலை மடக்கி அந்த மாதிரிலாம் ஆசனம் பண்ணுற அளவுக்கு எனக்கு டைமும் இல்லை, இந்த உடம்பை வச்சுட்டு பண்ண முடியுமா அப்படின்னுவாங்க. ஆக்சுவலாக இது மேக்ஸிமம் உங்களுக்கு புரிதலுக்காக சொல்கிறேன். 8 அங்கம் கொண்டது யோகா. அந்த 8 அங்கத்தில் 3வது அங்கம் ஆசன யோகம். அதை மட்டும்தான், அது மட்டுமே யோகா கிடையாது, அதுவும் ஒரு அங்கம், அவ்வளோதான். அடுத்து ஒரு சிலர்கிட்ட கேட்கும்போது அவங்க, சார் இந்த காலை மடக்கிட்டு உட்காந்துட்டு மனசை அடக்கி நான் மெடிடேஷன்லாம் பண்ணுவேன், அதுக்கெல்லாம் ஒரு 60 வயசுக்கு மேலே பார்த்துக்குமே சார், இதெல்லாம் நமக்கெல்லாம் சரிப்பட்டு வருமா அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக அது வந்து தியானம் 5வது அங்கம், 8 அங்கத்தில் 5வது அங்கம். அதுக்கு குறைஞ்சது 10லேருந்து 12 வருஷம் ப்ராக்டிஸ் இருந்தால் தான் அந்த லெவலுக்கே போக முடியும். ஆனால் இதெல்லாம் இப்படி ஒரு எல்லாரும் ஒரு ஒரு விதமான ஒரு நிலைப்பாடுல இருக்காங்க. ஆனால் யாருக்கெல்லாம் யோகம் வேணும் அப்படின்னு, யோகா வேணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, சார் எனக்கு வாழ்க்கையை வெறுத்து போச்சு, முடிஞ்சுச்சு, நீ நான் எதுக்கும் வாழ்ற தயாராக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு யோகா வேணும். அடுத்தது, எல்லா வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கேன், ஆனால் ஒரு சில இடங்கள் ஏதோ ஒன்று மிஸ் ஆகிக்கிட்டே இருக்குது, ஏதோ ஒரு வேக்கும், ஒரு நிறைவே கிடைக்க மாட்டேங்குது, கண்டிப்பாக அவங்களுக்கு யோகா வேணும். காலையில் எந்திரிச்சதுலேருந்து ராத்திரி வரைக்கும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, உங்களுக்கு கண்டிப்பாக யோகா வேணும். உடம்பெல்லாம் வியாதிங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு யோகா வேணும். குடும்ப பிரச்சனையா யோகா வேணும். நீங்கள் ஏதாவது கூட ஏதாவது பிரச்சனை சொல்லுங்கள், எல்லாத்துக்குமே யோகா கண்டிப்பாக வேணும். புருஷன் பொண்டாட்டி பிரச்சனையா கண்டிப்பாக யோகா வேணும். பண பிரச்சனையா கண்டிப்பாக யோகா வேணும். வேற என்ன, அதுக்கு கண்டிப்பா யோகா வேணும். முக்கியமா அதுக்கு தான் யோகா வேணும். உண்மையிலே நான் சொல்றது யாரும் கேட்கவே மாட்டேன்றாங்க, எல்லாரும் என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பா உங்களுக்கு யோகா வேணும். ஆக மொத்தம் எல்லாருக்கும் யோகா வேணும். ஆனா யோகா பிராக்டிஸ் பண்ணா இதெல்லாம் சரி பண்ணிருமா அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பா எல்லாத்தையும் சரி பண்ணாது யோகா. உங்களை என்ன பண்ணும்னா அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வந்துடும். பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வந்துட்டா நம்ம தான் அடுத்தவங்க பிரச்சனைக்கு சூப்பராக ஐடியா சொல்லுவோம்ல. அப்போ நம்ம பிரச்சனையும் அடுத்தவங்க பிரச்சனையாயிரும். என்னன்னா, இந்த பிரச்சனை எங்கே ஆரம்பிச்சிச்சு, ஆரம்பிக்கும் போது யார் யாரா இருந்தா, இப்போ அந்த பிரச்சனை எப்படி போய்கிட்டு இருக்கு, இது எப்போ போய் முடியும் அப்படின்ற கூடிய பகுத்தாய்வும் கண்டம்ப்ளேட்டிவ் நாலேஜ்னு சொல்லுவாங்க. இந்த கண்டம்ப்ளேட்டிவ் நாலேஜ் கொடுக்கறது யாருன்னா இந்த யோகா கொடுக்கும். அது மூலமா நீங்க பிரச்சனை எல்லாத்தையுமே ஓரளவுக்கு ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இல்லை உங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் கண்டிப்பாக பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. நீங்கள் ரொம்ப எல்லாத்துக்கும் லைட் வெயிட் ஆயிருவீங்க. அதனால் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்கும் நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம் இந்த யோகா மூலமாக. சரி, இந்த இப்படிலாம் சொல்கிறீங்க சார், இப்போ யோகா அப்படின்றது உண்மையிலே என்ன, ஆசனம் இல்லைன்ட்டீங்க, மெடிடேஷன் கிடையாதுன்ட்டீங்க, அப்போ உண்மையிலே யோகா அப்படின்னாக்கா நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஐயா சொன்ன மாதிரி இந்த உடம்பு, இதை நாங்கள் என்ன யோகா என்ன சொல்லுவோம்னா அன்னமயம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டினால உண்டாகக்கூடிய இந்த உடம்பு அன்ன உடல். இந்த உடம்புக்குள்ள இன்னொரு 4 அடுக்கு இருக்கு அப்படின்றது யோகா சொல்லுது. இதுக்குள்ள ஒரு பிராணன் அப்படின்ற ஒரு உடம்பு. இந்த பிராணன் அப்படின்னு கூடியது, ஆனால் பிராணன் உடம்பு, அதுக்குள்ள ஒரு மனோ உடல் அப்படின்னு நம்ம மனம் எல்லாம் சரி பண்ணா அப்படிலாம் சொல்றாங்கல்ல, மனோ உடல். அது கொடுத்தல் உள்ள இருக்க சித்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது. நமக்கு தான் தெரியல, சித்தத்தை உணர்ந்தவர் சித்தர்கள்னு கேள்விப்பட்டிருக்கீங்களே, இந்த ஜீவ சமாதியெல்லாம் போய் பார்க்குறோம்ல, அது சித்தம். பிராண உடம்பு, பிராண உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய மனோ உடம்பு. இந்த ரெண்டு உடம்பையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மூலமாக சில பயிற்சிகள் இருக்குது. அதை நீங்கள் செஞ்சாலே கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை அப்படி எல்லாரோட ப்ரெஷரும் அப்படி இருக்குது. ஏன்னா இந்த ஆஃபீஸ்லலாம் ஸ்ட்ரெஸ் இருக்குன்னு சொல்லி புதுசாக ஏதாவது சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் வேறு வழியே கிடையாது. ஒரே வைத்தியம் வந்து இதுதான். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியதுதான். நோய் இல்லா மருத்துவம் இதுக்கு உதவாம தெரியல எனக்கு. இப்போ இந்த பிராண உடம்பு அப்படின்னா அந்த அந்த நம்ம உடம்புக்குள்ளதான் இருக்குது அந்த பிராண உடம்பு. இந்த பிராண உடம்புன்றது 7 சக்கரங்களுடன் கூடிய 72,000 நாடிகளுடன் கூடியது தான் இந்த பிராண உடம்பு. முத்து நீங்கள் கேட்டீங்க இல்லையா, இப்போ நம்ம உசுறு எங்கே இருக்குன்னு சொல்லி, இந்த பிராண உடம்புல தான் இருக்குது. நம்ம உடம்புல இருக்கிற 30 ட்ரில்லியன் செல்களையும் இயக்குவது இந்த பிராணன். இந்த 7 சக்கரங்களும் அந்த பிராணன் தான். அந்த பிராணனோட வந்து நிறைய குருமார்கள்லாம் ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. இந்த டைசெக்ட் பண்ணி இந்த மார்ச்சுவரியில் பண்ணுவாங்கல்ல, வெட்டி இந்த சக்கரெல்லாம் இல்லை, இதுக்கு பேர் இன்னொன்று சொல்லுவாங்க, எனர்ஜி பாடின்னு சொல்லுவாங்க, ஆர்எல் பாடின்னு சொல்லுவாங்க. யார் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆர்எல் பாடின்னு சொல்லுவாங்க, எனர்ஜி பாடின்னு சொல்லுவாங்க, காஸ்மிக் பாடின்னு சொல்லுவாங்க. இந்த பிராண உடம்பு இருக்கிறதே காஸ்மிக் பாடி தான். நீங்கள் சொன்ன மாதிரி இந்த அக்கு பஞ்சர் அப்படின்றது பேஸில் தான் இந்த பிராண உடம்புல தான் பண்ணுவாங்க. என்னன்னா ஒரு கூட்டமான சேர்ந்த ஒரு நாடிகள், இந்த 72,000 நாடிகளை ஒரு கூட்டமான சேர்ந்த நாடிகளோட ப்ரெஷர் பாயிண்ட்னு ஒன்று சொல்லுவாங்க. அதில் இந்த ஊசியை குத்துவாங்க. ஊசி தான் ஆண்டனா மாதிரி அந்த காஸ்மிக் எனர்ஜி எடுத்து அந்த நாடிகளுக்கு சப்ளை பண்ணும்போது அந்த பிரச்சனை சரி பண்ணுறதா சொல்கிறாங்க. சில சமயம் அந்த பாடி சில சமயம் இந்த காஸ்மிக் எனர்ஜி எடுக்கலைன்னா அவங்களுக்கு சரியாகாது. அது அக்குபஞ்சர் மேலே தப்பு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில அவங்க பாடி அக்செப்ட் பண்ணாது. இந்த பிராணா பாடியில் வந்து நிறைய இந்த டிவைன் ஹீலிங், இப்போ ரீசெண்டாக பிராணிக் ஹீலிங் அதெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் பண்ணுறது எதுனாக்கா, எய்ட்ஸ் வந்திருக்கும் போது, ரொம்ப ஃபேமஸாக எய்ட்ஸ் வந்திருக்கும் போது நாங்கள் போய் கேட்டோம். அந்த ஒரு சின்ன ஒரு பெட்டி கடை மாதிரி இருக்குது. அவர் வந்து நாங்கள் எய்ட்ஸ் குணப்படுத்துக்கான மருந்து போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த மெடிக்கல் ஆஃபீஸர்கிட்ட போய் கேட்டேன், ஏன் சார் ஏதோ பண்ண மருந்தே இல்லைன்னு சொல்கிறாங்க, அவர் சின்ன ஒரு பெட்டி கடை வச்சுட்டு மருந்து இருக்குன்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் எப்படி சார், இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்க மாட்டீங்களான்னு ஒரு மெடிக்கல் ஆஃபீஸர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்ன பதில், ஏதோ ஒருத்தர் ஏதோ விதத்தில் மருந்து இல்லாத ஒரு பொருளுக்கு வைத்தியம் பார்த்து சரியாயிருச்சுன்னு வச்சுங்களேன், அதுதான் சக்ஸஸ் சார். அதாவது யாராவது ஒருத்தர் சரி பண்ணிட்டு போட்டோமே, அதனால அவரை வந்து நம்ம இது பண்ணமோ, அவர் ரொம்ப வாழ்த்துறமோ இல்லையோ, அவரை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், let him do his, ஒருத்தர் குணமாயிட்டு போறாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த மாதிரி தான் இங்கேயும். அதனால அக்கு பஞ்சர் அப்படி வந்து குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. உங்க பாடி ஏத்துக்கலைன்னா அக்கு பஞ்சரை குறை சொல்லக்கூடாது. இந்த பிராணா பாடியில தான், இந்த எனர்ஜி பாடியில தான் இந்த அக்கு பஞ்சர் வருது. இன்னொன்று வந்து உங்களுக்கு இந்த வர்மக்கலை தெரிஞ்சிருக்கும் நிறைய பேர், தொடு வர்மம், படுவர்மம், நோக்கு வர்மம், தாக்கு வர்மம்லாம் நிறைய இருக்கு. அதில் அதெல்லாமே இந்த வர்மா, இப்பெல்லாம் வர்மா சிகிச்சையெல்லாம் பண்றாங்க. இது எல்லாமே இந்த பிராணா பாடியில தான். இதெல்லாம் தாண்டி ரொம்ப முக்கியமாக சொன்னால் நம்ம மூளையில இருக்கிற நியூரான், நம்ம சிந்திக்க வைக்கக்கூடிய நியூரான் எல்லாமே இயங்குறது இந்த பிராணா பாடியில தான். இந்த பிராணா பாடியில தான் இந்த பிராணம் தான் வெளியே போனால் உயிர் போயிருச்சுன்னு அர்த்தம். இது உடம்பு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும். சம்டைம்ஸ் ஹார்ட் நின்று போச்சுனாலோ, கிட்னி ஃபெயிலியர் ஆச்சுனாலோ, ரத்த போக்கு அதிகமாக வெளியே போச்சுனாலும், இந்த பொறின்னு சொல்லக்கூடிய நாடிகள் அடிபட்டாலும் இந்த பிராணன் வெளியே போகுது. அதான் சொல்லுவாங்க, ரொம்ப டாக்டர் எப்படி இருக்காரு அப்படின்னாக்கா, சரி சார் 5% எல்லா ஆர்கனும் பெர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணுது அப்படின்வாங்க. 5% தான் ஒர்க் பண்ணுது. அவருக்கு 90 வயசு, ஆனால் 5% தான் ஒர்க் பண்ணுது, எல்லா ஆர்கனும் பெர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணுது. Because of prana பாடி பெர்ஃபெக்டாக இருக்கு. அது மாதிரி தான். ஸோ இந்த பிராணா பாடியில் நிறைய பயிற்சிகள் இருக்கு. அதை பயிற்சி பண்ணி பண்ணி வச்சு உங்களோட நியூரான் நீங்கள் ஸ்ட்ராங்காக வச்சுருந்தீங்கன்னா உங்களோட என்ன சொல்கிறது, அந்த சிந்திக்கும் திறன், முடிவெடுக்கும் திறன், ஒன்று ஒரு விஷயத்தை வந்து ஒரு வித்தியாசமான பார்க்கக்கூடிய திறன், இது எல்லாமே உங்களை மாற்றும். அதுவும் போக உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எந்த வியாதியும், ஏற்கனவே இருக்கக்கூடிய 80% வியாதி உங்களை விட்டு போயிடும். இது வந்து முக்கியமாக பிராணாபாடி. இதுக்கு அடுத்தது வந்து மனோ உடல். இங்கே தான் வராரு. மனத்துக்கண் மாசிலன் நாதல் அனைத்து அற நாகுல நீரபிற. இதையே தான் வந்து பதஞ்சலி பகவான் சொல்லியிருப்பார். பதஞ்சலி யாருன்னாக்கா, நீங்க அந்த நடராஜர் சிலை இந்த வெள்ளியம்பலத்தில் பார்த்தாலும் சரி, பொன்னம்பலத்தில் பார்த்தாலும் சரி, நடராஜர் சிலைக்கு முன்னாடி 2 பேர் நிற்பாங்க. ஒருத்தர் புலிக்காலுடைய வியாக்கிரவாதர், இந்த பக்கம் பதஞ்சலி முனிவர். அவர் தான், அவர் நிறைய எழுதியிருக்காரு. இப்போ இருக்கிற சமஸ்கிருதத்துக்கு பாணினி இலக்கணத்துக்கு உரை எழுதினவரும் அவர் தான். ஆனால் அவர் 6 தரிசனங்களில் ஒன்றான யோகத்துக்கு சூத்திரம் எழுதினவர் பதஞ்சலி முனிவர். இதுக்கு அடுத்தது நமக்கெல்லாம் தெரியும், கிருஷ்ண பகவான் பரமாத்மா சொன்ன பகவத்கீதை. பகவத்கீதை வந்து யோக சாஸ்திரம். அதுக்கு அடுத்தது இந்த வெள்ளியங்கிரி மலையில பார்த்தீங்கன்னா ஒரு 112 அடிக்கு ஒரு ஆதியோகி சிலை வச்சிருப்பாங்க. அது என்னன்னா விஞ்ஞான பைரவ தந்திரம். இது சூத்திரம், அது சாஸ்திரம், அது தந்திரம். இது ஃபார்முலா, அது சாஸ்திரா, அது ட்ரிக்ஸ். 112 விதமான ட்ரிக்ஸ். இதை மூணும் பேஸ் பண்ணி தான் எல்லாரும் யோகாவே சொல்லிக் கொடுக்க முடியும். இது மூணு தான் எல்லாமே சொல்லி கொடுத்துருக்காங்க.
இதை வச்சுதான். இதை போக இந்த மனோ உடலுக்காக அடுத்த அளவுக்கு அதிகமாக சொல்லி வச்சது யாருன்னா நம்மளோட ஐயன் திருவள்ளுவர் தான். ஐயன்னா தாத்தான்ற அர்த்தம் உண்டு, அதனால நான் ரொம்ப செல்லமாக தாத்தான்னு தான் கூப்பிடுவேன். அதனால நம்ம திருவள்ளுவர் தாத்தா சொல்லும்போது மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற, இதைத்தான் பதஞ்சலி சொல்லும்போது ரெண்டாவது ஸ்லோகமே அதான் சொல்லுவார். அத்த யோகா அனுசாசனம் யோகா சித்த விருத்தி நிரோதா. மனத்தில் வரும் சஞ்சலங்களை நிப்பாட்டினால் அதுதான் யோகம். அதுக்கப்புறம் ததா திருஷ்டு ஸ்வரூபே அவதானம்லாம் அடுத்து கொண்டு போயிட்டே இருப்பார். பட் பேசிக்காக அவர் சொல்ல வந்தது மனசை வந்து கட்டுப்படுத்தணும். கட்டுப்படுத்த முடியாது. அது என்ன அப்படின்றது அடுத்தது சொல்லுவாங்க. இப்போ இந்த பழைய காலத்தில் இந்த கிணறுலாம் வெட்டுவாங்க. இந்த கிணறுலாம் வெட்டும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கண்ணை மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விடுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஊற்று வரக்கூடிய கண், அவர் எவ்வளோ பெரிய ஆறாக இருந்தாலும் சரி, எவ்வளோ இது பண்ணாலும் சரி, ஒரு சின்ன இந்த அளவுக்கெல்லாம் கிணத்துல ஊற்று இருந்ததுன்னா அந்த கட்டவரல் அளவுக்கு இருந்துச்சுன்னா அது பெரிய ஊற்றுன்னு சொல்லுவாங்க. சுண்டு வரல் அளவுக்கு தான் இருக்கும். அந்த ஊத்தோட கண்ணை க்ளீன் பண்ணி விடுவாருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்மளோட மனத்துக்கு உள்ள அந்த ஊற்று மாதிரி எடுத்து வரக்கூடியது மனசோட அவுட்புட் என்ன அப்படின்னாக்கா எண்ணங்கள் தான் மனசோட அவுட்புட். அது எங்கேருந்து மனசுக்கு எதோட அவுட்புட்டுன்னு போனோம்னா அது பெரிய சப்ஜெக்ட். இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு பசிபிக் பெருங்கடல்ல இருக்கிற ஒரு சொட்டு எடுத்து தான் இப்போ உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன், அவ்வளோதான். This is what ஒரு ஐயா சொன்ன மாதிரி இது மிகப்பெரிய சப்ஜெக்ட். அதாவது அது கடைசியில் பார்ப்போம். இப்போ அந்த ஊற்று மனசோட வந்து ஊற்று மாதிரி வருமா நம்மளோட எண்ணங்கள். ஒரு நாளைக்கு 7000 எண்ணங்கள், நீங்களே கணக்கு போட்டு பாருங்க. தூங்குற நேரம் தவிர முழிச்சிருக்கிற நேரத்தில் எத்தனை 6 7 6லேருந்து 7 வினாடிக்கு ஒரு எண்ணம் வரும். இந்த எண்ணத்தை வந்து அந்த மனசுல இருந்து அப்படியே ஊற்று மாதிரி வந்துக்கிட்டே இருக்குமா. அந்த மனசுக்கண் மாசில நாதல், அந்த இடத்துல மாசு இல்லாமல் நீங்கள் செய்தால் அனைத்து அரண், அதுக்கு மேல எல்லா அரணும் தானா வரும் அப்படின்றது. அது என்ன அப்படின்னாக்கா, ஏன்னா எண்ணம், சொல், செயல், மனசா வாச்சா கர்மனகா, இது மூணும் நேர்கோட்டில் இருக்கணும் அப்படின்றது எல்லாருமே சொல்லியிருக்காங்க. என்னன்னா, ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தரை பத்தி நம்ம தப்பாவே மைண்ட்ல செட் பண்ணி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவரை பத்தி நினைக்கும் போதெல்லாம் நம்ம தப்பாவே நினைச்சிட்டே இருப்போம். அவரை பத்தி சொல்லும் போதோ இல்லை பேசும்போதோ என்ன அந்த தப்பான ஒரு விஷயங்களே சொல்லிட்டு இருப்போம். அவருக்காக ஏதாவது காரியம் நம்ம செய்யணும்னு நினைச்சாலோ இல்லை அடுத்தவர் செய்யணும்னு சொல்லி முன்ன வந்தா கூட இருப்பா, அது தவறாக தான் கொண்டு போயிட்டே இருப்போம். ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, இந்த மைண்ட் செட்டை அப்படியே கொஞ்சம் மாற்றி யோசிக்குது, பரட்டி போடுறது. என்னன்னாக்கா, அவர் கெட்டவர் இல்லை, ஏன் நல்லவராக இருக்கக்கூடாதோன்னு என்னைக்கு மாற்றி வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அவரை பற்றி எல்லாமே நல்லா வரும். ஸோ இந்த மாற்றக்கூடிய விஷயம் எப்போ வரும்னா, நீங்கள் யோகா ப்ராக்டிஸ் பண்ணாமல் வராது கண்டிப்பாக. அதாவது இந்த எண்ணம் மனசுலோட அவுட்புட் எண்ணம், எண்ணம் தான் சொல், சொல் தான் செயல். இந்த மூணும் நல்லபடியா எப்படி ஆக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் அவர் சொன்னார். அது அப்படி ஆக்கிட்டீங்கன்னா அதுக்கு பிறகு பெரிய பெரிய அரண் எதுவுமே கிடையாது அப்படின்றத ரொம்ப அழுத்தமா சொல்றது தான் திருவள்ளுவர் தாத்தா. இதையேதான் அவரும் சொல்றாரு. இதெல்லாம் ஒரு சிம்பிளான விஷயம், ஒரு சின்ன ஒரு பிராக்டிஸ் தான் இது. இது மாதிரி ஆயிரக்கணக்கான பிராக்டிஸ் மனசுக்கும் உண்டு. அதனால நமக்கு தெரிஞ்ச இந்த ஒரு உடல் எப்படி ஃபிட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த உள்ள இருக்கிற பிராண உடலும் அதுக்கு உள்ள இருக்கிற மன உடலும் ரொம்ப ஃபிட்டா இருந்ததுன்னா நீங்க முக்காவாசி பிரச்சனை உங்க முதல்ல பிரச்சனை உங்க பக்கத்துல வராது. ஏன்னா நீங்க ஒரு ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி மாதிரி ஒரு ஒரு கவசம் மாதிரி இந்த யோகா பிராக்டிசஸ் உங்களை வந்து இந்த பிராணா பாடிக்கு முன்னாடி, இப்ப நம்ம ஆரல் பாடின்னு நமக்கு வெளியில இருக்கிறதா சொல்லுவாங்க, அந்த ஆரல் பாடியை தடுத்து நிறுத்திடும். அப்போ எதுவுமே உள்ள வராது. ஃபர்ஸ்ட் லெவல், செகண்ட் லெவல் உள்ள வந்தாலும் எப்படி ஹேண்டில் பண்றதுன்றது இந்த பகுத்தாய்வும் அந்த கான்டெம்ப்ளேட்டிவ் நாலேஜ் உங்களுக்கு வந்துடும். அதையும் தாண்டி முக்கியமா என்ன சொன்னா, இப்ப அதிகமா யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தை வந்து விவேகம் அப்படின்றது, ஸ்மார்ட்னஸ். இந்த எப்பவுமே நீங்க இந்த கான்டெம்ப்ளேட்டிவ் நாலேஜ் எப்பப்போலாம் வருதோ அப்பெல்லாம் you will become ஒரு ஸ்மார்ட் ஆயிருவீங்க. ரொம்ப ஐயா சொன்ன மாதிரி வரும் முன் காப்பறதுக்கு ஞானியாலாம் நம்மளால் இருக்க முடியாது, இருக்கவும் முடியாது. ஆனால் வரும்போது காப்பவன் விவேகி, வந்த பின்னும் காவாதவன் முட்டாள். அதனால வரும்போது காக்கிறதுக்கு, ஏன்னா நமக்கு இப்போ உட்காந்து எப்போ வருது என்ன வருது அப்படின்றதெல்லாம் தெரியாது, அவ்வளோ நம்ம ஞானியா இருக்க முடியாது. ஆனால் வரும்போது இந்த பிரச்சனையோட எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பகுத்தாய்ந்து அதை சரி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை, அந்த ஸ்மார்ட்னஸ், விவேகம், அதுதான் உங்களுக்கு யோகாவோட அவுட்புட்டாக வரும். இதுக்கு வந்து நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் அடுத்த அடுத்த கேள்வி அதுதான் வரும். என்னன்னா, சரி ஓகே, நீங்க சொன்ன மாதிரி நான் பிராணா பாடியை பார்த்துக்கிறேன், நான் என்னுடைய மனோச பாடியை பார்த்துக்கிறேன், சாரி, இதுக்காக என்ன டைம் செலவாகும், யார்கிட்ட கற்றுக்கலாம், இதுதான் பிரச்சனையே. இப்போ என்னன்னா, ஒரு எங்கள் குருவிலேயே ஒருத்தர் யோகா குரு சொல்லுவாருங்க, சார் இதெல்லாம் யோகாலாம் கற்றுக்கலாம் டைம் இல்லை சார் அப்படின்னா. சோறு திங்கிறதுக்கு டைம் இருக்குல்ல உனக்கு, முதல்ல உன் லைஃப் நல்லா இருக்கணும்னு நினைச்சா, என்னைக்காவது நீங்கள் ஹியூமன் பீயிங் ஹியூமனாக இருக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அது யோகா கற்றுக்கிட்டு தான் ஆகணும். முக்கியமாக இந்த ரெண்டு உடம்பையும் நீங்கள் பாதுகாக்கிறதுக்கு கண்டிப்பாக அதுக்கான ஒரு இது, அதுக்காக என்ன டைம் செலவாகும்னா, ஒரே ஒரு மணி நேரம், ஒரு 100 நாள், டெய்லி ஒரு மணி நேரம், அது மாதிரி ஒரு 100 நாள். இது என்னன்னாக்கா எல்ஐசி மட்டும் கிடையாது, யோகாவும் வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் அடுத்த ஜென்மத்துக்கும் உண்டு. யோகாவோட பிராமிஸ் என்னன்னா, போன ஜென்மத்துல எங்க விட்டீங்களோ அடுத்த ஜென்மத்துல அங்கிருந்து தொடருவீங்கன்றது. நம்ம ஜடபரதன்ற கதை, நம்மளோட பாரத நாட்டோட பேர் இருக்க உள்ளவர் இருக்கார் இல்லையா, பரத சக்கரவர்த்தி. அந்த பரதரோட கதையே அதுதான். அவர் வந்து பல என்ன சொல்றது, அந்த ஜென்மங்களா ப்ராக்டிஸ் பண்ணி இந்த யோகா, இதே யோகாவை தான் ஜென்மங்களா ப்ராக்டிஸ் பண்ணி தான் வந்ததா சொல்லியிருப்பாங்க. அதனால அந்த இது வந்து இந்த யோகான்றது இன்னைக்கு நீங்க ஸ்கிராச் பண்ணி ஆரம்பிச்சீங்கன்னா இப்போ எங்க விடுறீங்களோ, சப்போஸ் ஒரு 10 வருஷம் கேப் விட்டுட்டு திருப்பி ஆரம்பிச்சா எங்க விட்டீங்களோ அங்கிருந்து போகலாம். சப்போஸ் இந்த ஜென்மத்தில் எங்க இருந்தீங்களோ அடுத்த ஜென்மத்தில் அங்கிருந்து ஆரம்பிக்கலாம். அந்த அளவுக்கு இது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். ஆனால் எல்லாருக்கும் வேண்டும். முக்கியமாக ரொம்ப அதிகமாக என்னிட்ட கேட்கக்கூடியது என்னன்னா, யோகா அப்படின்றதுனால என்னுடைய வாழ்க்கை மாறுமா? அவர் சார் சொன்ன மாதிரி நான் சாப்பிடுவேன், நான் எல்லாத்தையும் சாப்பிடுவேன், நான் அப்படி தான் இருப்பேன், நான் தூங்காமல் இருக்க முடியாது அப்படின்னா உங்களோட எதையும் மாற்ற வேண்டாம். நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரியே இருங்க. ஆனால் யோகா ப்ராக்டிஸ் மட்டும் விடாமல் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. கரெக்டாக ஒரு 100 நாள், அட்லீஸ்ட் ஒரு மினிமம் ஒரு 70 நாள், டெய்லி 1 மணி நேரம் மட்டும் ஒதுக்குங்க. உங்கள் என்டையர் வாழ்க்கைக்கு, உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களை சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் உங்களால் இதனால் நன்மை செய்ய முடியும் அப்படின்றது வந்து இதெல்லாம் யோகாவோட ப்ராமிஸ், என்னோட ப்ராமிஸ் கிடையாது. அதனால இது எல்லாத்தையும் செய்யறதுக்கு கொஞ்சம் டைம் நீங்கள் செலவழிச்சு தான் ஆகும். என்னன்னா இது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், நீங்கள் போடுற விதை இது உங்களுக்காகவும் உங்களை சுற்றி இருக்கிற நண்பர்களுக்காகவும் உறவினர்களுக்காகவும் உங்களுடைய குழந்தைகளுக்காகவும் இது எல்லாருக்காகவும். கரெக்டாக சொன்னால் இந்த மாதிரி ஒரு சிஸ்டம்ல எல்லாரும் வந்தீங்கன்னா உங்கள் சொசைட்டியே வந்து இங்கே ஒரு பெரிய யோகா சொசைட்டி ஆயிரும். அப்படி ஆச்சுன்னா அதுதான் எல்லாரோட பெரிய நம்மளுடைய பழையவர்கள் கனவு எல்லாமே நம்ம கும்புற சாமி எல்லாத்தோட கடைசி ஸ்டேட். Not only Hindu மதம், அதை நான் ரொம்ப அழுத்தமாக சொல்லுவேன், ஒரு மதத்திற்காகவோ ஒரு இனத்திற்காகவோ உள்ளது யோகா கிடையாது. இந்த நான் சொல்ற அந்த நாடிகள் எல்லாருமே எல்லா மிருகத்துக்கும் உண்டு. இந்த வர்மக்கலையிலலாம் இப்ப சொன்ன அந்த ஆசான் வந்து அப்படி அந்த கோழி அப்படி அப்படி தட்டுவார். ஒரு 4 தடவை நடந்து டம்னு கீழே வந்து தூங்கிரும். ஒரு எலியை ஒரு சின்னதாக ஒரு தட்டு தட்டு ஒரு தொடுவார், தட்ட கூட மாட்டார், தொடுவார். அவரு ஒரு 4 இது தாண்டி அப்படியே பிளட்டு வந்து இறந்து போயிடும். இது இந்த நாடிகள்ன்றது நம்மளோட இந்த பிராணாபாடி அப்படின்றது அதுக்கு மனோ உடல் வேணா இல்லாம இருக்கலாம், மூளை உண்டு, மனோ உடல் கிடையாது. ஆனா இது எல்லா உயிரினங்களுக்கும் மனித குலத்திற்கான வரம் இந்த யோகா. அதை வந்து நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு இது வந்து நான் இப்படிதான் பண்ணணும் அப்படிதான் பண்ணணும்லாம் இல்லாம எல்லாரும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு 30 நாள் ட்ரை பண்ணி பாருங்க, போதும். அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணணுமா வேண்டாமா அப்படின்றத பண்ணுங்க. அவர் சொன்ன மாதிரி ஒரு நல்ல ஒரு யாராவது சொல்லிக் கொடுக்க, யோகா சொல்லிக் கொடுக்கறதுக்கு காசு கொடுத்துட்டே போங்க, கொடுத்து கற்றுக்குங்க. சப்போஸ் அதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் என்கிட்ட கேட்கலாம் தாராளமாக. எந்நேரம் நான் 24/7 எப்போ வேணால் நான் பதில் சொல்ல தயாராக இருப்பேன். அதனால் இது வந்து கண்டிப்பாக எல்லாரும் கற்றுக்கணும். அப்போ தான் உங்களுடைய பலவிதமான பிரச்சனைகள் நீங்களா சரி பண்ண முடியும் அப்படின்றத சொல்லி, அதாவது சமத்துவமும் சாத்வீகமும் தான் இந்த யோகாவோட அடிப்படையே. இது எல்லாம் சமத்துவமாக இருக்க வேண்டும். சாத்வீகம் மட்டும்தான் நம்மளை மனிதனாக காட்டிக்கொள்ளும் என்பது சொல்லி, மாமதுரையர் அமைப்பிற்கு என்னுடைய நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, சமத்துவம் பெருகட்டும், சாத்வீகம் வளரட்டும். எல்லாம் தொடர்ந்து சப்ஸ்கிரைப், லைக்கு, ஷேரு, கமெண்ட் எல்லாம் பண்ணுங்க. சமத்துவம் சாத்வீகத்துடன் சம்பத் யோகி. அதே சொல்லி சொல்லி வந்துருச்சா, ஷார்ட்டில் சொல்லி சொல்லி இப்போ திடீர்னு கொடுத்து பேசும்போது அதே தான் வருது. அதனால் எல்லாரும் யோகா கற்றுக்குங்க, எல்லாரும் அதோட நன்மையை பெறுங்க. நன்றி, வணக்கம்.